கலைச்சொற்கள். ஏறத்தாழ அப்படின்னா சர்க்கா. ஏறத்தாழ சர்க்கா. முடிசூடும் போது செய்யப்படும் சமய சடங்கு வந்து பார்த்தீங்கன்னா அனாயின்ட்மெண்ட். முடிசூடும் போது செய்யப்படும் சமய சடங்கு வந்து அனாயின்ட்மெண்ட். ஓரினத்தன்மை அப்படின்னா ஹோமோஜெனிட். ஓரினத்தன்மைனா ஹோமோஜெனிட். சூறையாடு அப்படின்னா ரான்சாக். சூறையாடு ரான்சாக். மேலாதிக்கம் அப்படின்னா எகிமோன். மேலாதிக்கம்னா எகிமோன். அவைதீகன்னா எட்டரோடோ. அவைதீக எட்டரோடோ. சேதப்படுத்து அப்படின்னா ரேவேஜ். சேதப்படுத்து ரேவேஜ். வணங்குதற்குரிய அப்படின்னா வெனரேட்டட். வணங்குதற்குரியன்னா வெனரேட்டட். ஆசிரியர் ஆசான் அப்படின்னா பிரிசெப்டார். ஆசிரியர் ஆசார்னா பிரிசெப்டார். புகழ்கின்ற அப்படின்னா ஈட்டோல். புகழ்கின்ற ஈட்டோல். முடிவில்லாத அப்படின்னா பெர்பெக்சுவல். முடிவில்லாத அப்படின்னா பெர்பெக்சுவல். பரபரப்பானன்னா பஸ்லிங். பரபரப்பான பஸ்லிங். பின்பு ஏற்பட்டனா என்ஷூர்டு. பின்பு ஏற்பட்டனா என்ஷூர்டு. விஸ்வாசம் அப்படின்னா எலிஜென்ஸ். விஸ்வாசம்னா எலிஜென்ஸ். கொல்னா ஸ்லைன். கொல் ஸ்லைன். மூதாதை மரபு வரலாறு அப்படின்னா ஜெனலாக். மூதாதை மரபு வரலாறுனா ஜெனலாக். ஏறத்தாழ அப்படின்னா சர்க்கா. ஏறத்தாழன்னா சர்க்கா. முடிசூடும் போது செய்யப்படும் சமய சடங்கு அப்படின்னா அனாயின்ட்மெண்ட். ஓரினத்தன்மைனா ஹோமோஜெனிக். அப்புறம் சூறையாடுனா ரான்சாக். மேலாதிக்கம் அப்படின்னா எகிமோன். அவைதீக அப்படின்னா ஹெட்டரோடோ. சேதப்படுத்துனா ரேவேஜ். வணங்குதற்குரிய அப்படின்னா வெனரேட்டட். ஆசிரியர் ஆசார் அப்படின்னா பிரிசெப்டார். புகழ்கின்ற அப்படின்னா ஈட்டோல். முடிவில்லாத அப்படின்னா பெர்ஃபெக்சுவல். பரபரப்பான அப்படின்னா பூஸ்லிங். பின்பு ஏற்பட்டனா என்ஷூர்டு. விசுவாசம் வந்து அலிஜென்ஸ். கொல்னா ஸ்லைன். மூதாதை மரபு வரலாறுன்னா ஜெனலாக்.